தீனால் சுடுற புண்ணு கூட ஆறிடும். ஆனால் நீங்கள் தனியார் மயன்று சொல்றீங்க பார், அந்த ஒரு சொல்லோட புண்ணு தான் எங்களால் ஆற முடியல.
அவருடைய வாக்குறுதியை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம். இப்போ அவர் வந்த உடனே, ஐயா நீங்க கொடுத்த வாக்குறுதி இதுதான்.
இருநூத்தி ஆறு எழுபத்தாறு கோடிக்கு கணக்கு எங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா நாங்களே கேட்போம் அந்த அம்மாவை கணக்கு. எங்களோட வாழ்வாதாரத்தை பதினோராயிரம் புடிங்கிட்டு எங்களுக்குன்னா மூணாயிரம் ரூபாய் நீங்க தர்றது, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் புடுங்குற அரசு, நான் கொள்ளடிக்கிற அரசு, இது மட்டும்தான் இருக்கும். இந்த அம்மா எவ்வளவு சுற்றணுமோ அவ்வளவு பெரிய வீடு கட்டுறாங்க பெரம்பூர்ல.
தலைநகர் சென்னையில திமுக அரசுக்கு எதிராக தினம் தினம் நடக்கும் போராட்டங்கள் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் திமுக ஆட்சிக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் மனநிலையை உருவாக்கியிருக்கு. சென்னையோட வெற்றிக்கு அரசு ஊழியர்களும் தனியார் துறை ஊழியர்களும் துணையா இருப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்த திமுகவுக்கு இந்த போராட்டங்கள் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு சென்னைக்கு மேயரா இருக்கும் பிரியா இது எல்லாமே முந்தைய ஆட்சியில தொடங்கின பிரச்சனைன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சொல்லியிருக்காங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நாங்கள் சென்னை மாநகராட்சிக்கு தான் வே வேலை செய்கிறோம். இன்றைக்கி அந்த அம்மா கேட்குறாங்க, ராம்கியில் வந்து நல்லா வேலை நடக்குதுன்னு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த கட்சிக்கு தலைவர் ஐம்பது வருஷம் இருந்தார் கலைஞர் இருக்கும்போது ராம்கியா வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே உக்காந்துருக்கிற எண்ணு எல்லாம் துப்புரவு பணியாளர் தான் வேலை செஞ்சாங்க. நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம். முதலமைச்சர் பதவியேற்பு விழா, அப்புறம் அமைச்சர்கள் வருகை, எல்லாத்துக்கும் நாங்கள் தான் வேலை செய்கிறோம். ப்ளீச்சிங் பவுடரு, சுண்ணாம்பு, எங்கள் கை எங்கள் சாப்பிட நேரம் இருக்காது. எங்களுக்கு வந்து கொ கொரோனாவில் வேலை செஞ்சுன்னு கோப்பை கேட்கல, பணி நிரந்தரன்ற ஒன்றை கேட்குறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்கள் பணியை தான் செய்யணும். அடுத்த ஒரு கம்பெனிக்கு கார்பரேட் முதலாளிங்களுக்கு கைகூலியாக போகாதீங்க.
ஒரு காட்சி பொருளாக இன்னைக்கு இருக்கிறோம். தூய்மை பணியாளருக்கு ஒரு காட்சி பொருளாக இருக்கிறோம். நேற்று பிரியா மேடம் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சாப விட்ட ஆன்ட்டின்றாங்க. இன்னைக்கு மேயர் ஆன்ட்டிக்கு நான் ஒரு பதில் ஒன்று சொல்கிறேன். மேயர் ஆண்டி மேயர் ஆண்டி நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இதுக்கு உள் உணர்வு உள் உணர்ச்சியோடு பேசுகிறீங்களா, இல்லை பேசணும்னு பேசுகிறீங்களா, இல்லை மீடியாவுக்கு நான் தெரியணும்னு பேசுகிறீங்களா, எனக்கு புரியலை. நாங்கள் ஆறு நாளாக போராட்டம் பண்ணுறோம், ஒரு நாள் கூட எட்டி பார்க்காத மேயரு நேற்று எப்படி வாய் கூசாமல் பொய் சொன்னீங்க? உங்களை எல்லாருமே பார்த்துருக்காங்க. அரசு அதிகாரி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஃபர்ஸ்ட் பொய். ரெண்டாவது பொய் என்னன்னா, இல்லை இவங்கெல்லாம் ராம்கில சேர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, ராம்கில சேர்றதுக்கு ரெடியா இருக்கவா இவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களோட பதினோராயிரத்தை நீ புடுங்குற, உனக்கே நாங்க சம்பாரிச்சு கொடுக்கணும், எங்களுக்கு கான்ட்ராக்ட் மையம் வேண்டாங்க, எங்களோட ரத்தத்தை உறிஞ்சிட்டீங்க, இதுக்கப்புறமும் நாங்கள் உரிய நாங்கள் ரெடியா இல்லை. ரெண்டாவது அவங்க சொன்ன இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க கிஃப்ட் பொருள் கொடுத்தேன்னாங்க. எத்தனை பேருக்கு கொடுத்தாங்க கிஃப்ட் பொருள்? எத்தனை பேருக்கு அவார்டு கொடுத்தாங்க? அவங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க தவிர எங்களுக்கு தரல. அவங்க நாலு பேருக்கு கொடுத்துட்டு போட்டோல போஸ்ட் கொடுத்துட்டு போற அம்மா தான் அந்த அம்மா. நான் இந்த மூணுக்கு பதில் சொல்லணும். ரெண்டாவது முதல்வர் வந்து டீயும் டிஃபன் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாங்களா, அதுக்கு பில் போட்டு அனுப்புங்க, நாங்க கொடுக்குறோம் அதுக்கு காசு. அவர் வாங்கி கொடுத்தாருன்னு மட்டும் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்கல்ல, இன்னைக்கு நாங்க சொல்றோம் அவருக்கு கொடுங்க. எங்க உழைப்பாளர் உரிமை இயக்கத்துல இருந்து நாங்க பில் போட்டு அவங்களுக்கு வட்டி முதலமா பைசா நாங்க பைசல் பண்றோம். ஒரு டீக்கும் ஒரு பிரியாணிக்கும் சொல்லி காட்டின மேயர் இவங்க மேயரா? முதலமைச்சர் டீ குடிச்சாருன்னு சொல்றீங்க. இதே எம்ஜிஆர் உட்கார்ந்து சத்துணவு திட்டத்துல உட்கார்ந்து இது பண்ணார். காமராஜ் ஐயா தான் சத்துணவு கொண்டு வந்து இது பண்ணார். அவங்க இந்த மாதிரி சொல்லி காட்டினாங்களா தமிழ்நாட்டு பெண்கள் கிட்ட? நான் எம்ஜிஆர் சொல்லி காட்டினாங்களா? கிடையாது. அப்புறம் சொல்லியிருக்காங்க பத்து ஜோன் போகும்போது எல்லாம் சைலண்டா இருந்தாங்க, இப்ப மட்டும் என் குரல் கொடுக்கன்னு கேட்கறாங்க. பத்து ஜோன் போகும்போது அந்த தோழர்களும் எங்க கூட வந்து வேலை பார்க்கறாங்க. அந்த கொந்தளிப்புல தான் இன்னைக்கு எல்லாருமே ஒட்டுமொத்த அஞ்சு ஆறு வந்து முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு விட்ட கோட்டை இப்ப விடக்கூடாது. அன்னைக்கு நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எங்களுக்கு ஆதரவா தெரிஞ்சதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு வெயில போட்டு காய வைக்கிறீங்களே, அப்ப இது என்ன நியாயம்?
நாங்கள் சென்னை மாநகராட்சியில் பத்து வருஷமாக கஷ்டப்படுறோம். பத்து வருஷமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் நாங்கள் வந்து நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்றோம். நீங்கள் எப்போ நீங்கள் வந்து இந்த அரசியலுக்கு வந்த அரசியலுக்கு வராத வந்து படித்த டிகிரி வாங்கின உடனே நீங்கள் மேயர் பதவி கொடுத்தாங்களே, உங்கள் தாத்தா உங்கள் அப்பா அரசியலை வச்சு நீங்கள் முன்னுக்கு வர்றீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் முன்னுக்கு வரக்கூடாதா? ஒரு மனசாட்சி தான் உங்களுக்கு. ஆ, ஒரு மேயரு நீ கஷ்டப்பட்டு நீ படித்து முன்னேறி நீ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனா கூட நீ இத்தனை கோடி இவ்வளோ இவ்வளோ அஞ்சு வருஷம் சம்பாதிச்சிருக்க முடியாத. உன் பேரில் எவ்வளோ பினாமி இருக்குது சொல்லுங்க. ஏங்க எங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்க? ஒரு மனசாட்சியா இல்லையா உங்களுக்கு? நீங்களாம் என்னத்த சொல்கிறது எங்களுக்கு தெரியலங்க. துப்புரவாய பணியாளருக்கு ப வயிற்றுல அடிக்கிறீங்க.
அமைச்சர் சேகர் பாபு போற இடத்துல எல்லாம் கூடவே போய் போட்டோ ஷூட் நடத்துறது தான் மேயரோட வேலைன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. திமுக அரசோட நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசம் வெளியிட்ட அரசாணை எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டு தான் அரசு வேலையை தனியாருக்கு கொடுக்க காரணம். தூய்மை பணியாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்பக்கூடாது, புதுசா வேலைக்கு ஆள் எடுக்கக்கூடாது, அந்த வேலைக்கு வெளி முகமை அவுட் சோர்சிங் மூலமா செய்யுங்கன்னு சொன்னதே திமுக ஆட்சியில தான். இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அரசாணையால தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாருமே மேன் பவர் ஏஜென்சிகள் மூலமா தனியார் கிட்ட போயிட்டாங்க. சென்னை மாநகராட்சியில என்ன நடந்துச்சுன்னு மேயர் பிரியா தன்னோட department minister K N Nehru, சென்னையில சுத்தி வரும் அமைச்சர் சேகர் பாபு, இன்னொரு மினிஸ்டர் மா சுப்பிரமணியன் இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கடந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு திமுக ஆட்சியில தான் சென்னை மாநகராட்சியோட ஆறு, எட்டு, பத்து மண்டலங்கள்ல குப்பை சேகரிப்பு, வாகன பராமரிப்பு, உதிரி பாகங்கள் வாங்குறத ஒப்பந்தம் போட்டு தனியாருக்கு ஒப்படைச்சாங்க. அந்த கம்பெனி இப்போ எம்பியா இருக்கும் கனிமொழியோட கணவருக்கு நெருக்கமான கம்பெனிங்கிற குற்றச்சாட்டையும் அப்போ அதிமுக எடுத்து வச்சது. இப்போ தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிற நிறுவனங்களும் அமைச்சர் நேருவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் மருமகன் சபரீசனுக்கும் நெருக்கம்னு சொல்றாங்க. பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய திமுக அரசு முந்தைய ஆட்சி மேல குறை சொல்லி தப்பிக்க நினைக்கிறாங்க. இப்போ முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரி பத்தொன்பதுல Chennai மாநகராட்சி மேயருக்கு கடிதம் எழுதினாரு. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும், ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணும், பணிபுரியும் இடத்துல போதுமான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும்னு கோரிக்கையும் வச்சாரு.
அவர் கடிதப்படி அதை ஒரு நிமிஷம் படிக்கணும். இதை தெளிவாக உங்களுக்கு படிச்சே சொல்கிறோம். மு க ஸ்டாலின் தலைவர், எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை, அண்ணா அறிவாலயம், முந்நூற்றி அறுபத்தேழு முந்நூற்றி அறுபத்தொம்போது அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. நாள் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. பெறுநர் திரு ஆணையர் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை. இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட மாற்றிய பணி கருதி பனிரெண்டாயிரம் பேரை மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அன்புள்ள மு க ஸ்டாலின். அன்புள்ளன்றீங்க, அன்புன்ற எழுத்து மூன்று எழுத்து, ஆனால் நன்றின்ற எழுத்துக்கு ஒரு திருக்குறளே இருக்குது. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நீங்கள் எழுதின அந்த நன்றியே இருக்குது. நன்றினா நாங்கள் உழைச்சி உங்களுக்கு நீங்கள் நன்றியை காட்டுறீங்க. சாகிற வரைக்கும் ஒரு நன்றியை மறக்கக்கூடாது. அடுத்தது ஒரு குறள் இருக்குது திருக்குறளில், தீயினார் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்டவடு. தீயினால் சுடுற புண்ணு கூட ஆறிடும். ஆனால் நீங்கள் தனியார் மயன்று சொல்றீங்க பார், அந்த ஒரு சொல்லோட புண்ணு தான் எங்களால் ஆற முடியல.
அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவோட தேர்தல் அறிக்கையில தூய்மை பணியாளர் நலனுக்காக ஒரு பக்கத்தையே ஒதுக்கி கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே திமுக எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. வாக்குறுதிகள் எல்லாமே காற்றோடு காற்றாய் மறைந்து போனதால இப்போ திமுக ஆட்சிக்கு எதிராக தொடர் போராட்டத்துல தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டாங்க.
எதிர்கட்சியா இருக்கும் போதே எங்களுக்காக அவர் நிக்கிறாரு, ஆளுங்கட்சியா வரும்போது எங்களுக்காக செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி தான் அவருடைய வாக்குறுதியை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம். இப்போ அவர் வந்த உடனே ஐயா நீங்க கொடுத்த வாக்குறுதி இதுதான், நீங்க எங்களுக்காக கடிதம் எழுது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் நாங்க அவரை உரிமையா கேட்கிறோம்.
தூய்மை பணியாளர்களுக்கு குப்பைகளை சேகரிக்க கூடைகள், துடைப்பங்கள், கையுறை, மாஸ்க், பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே முறையா வழங்குறது இல்ல. கழிப்பறை, உடைமாற்றும் வசதிகள் கூட கிடையாது. வேலை செய்யற இடத்துல, அதுவும் இரவு நேரத்துல பெண் பணியாளர்கள் கழிப்பறை பயன்படுத்த எந்த வசதியும் இல்ல. இஎஸ்ஐ, பிஎஃப், பண்டிகை கால விடுப்பு, போனஸ் எதுவுமே கிடையாது. இப்படி கான்ட்ராக்ட்ல கொண்டு போய் தூய்மை பணியாளர்களை துன்பத்துல ஆழ்த்தி இருக்கு திமுக அரசு.
எங்களோட கண்ணீரோ இல்லை எதுக்காக உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கல. மேயர் பிரியா அவர்கள் வந்து நம்மளுடைய பத்திரிகை நண்பர் வந்து மிகச்சிறந்த கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவங்களுடைய பதில் வந்து ரொம்ப மழுப்பலா இருக்கு. சின்ன குழந்தை கூட அதுக்கான பதில் சொல்லும், ஆனா அவங்களுக்கு அந்த பதில் சொல்ல தெரியல. ஆஹ் பத்திரிகை நண்பர் கேட்கிற கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லணும்னா அதை சொல்லல. அதை விட்டுட்டு முதல்வர் வந்து உங்களோட டீ குடிச்சாரு, ஒருவேளை உணவு சாப்பிட்டாரு, அவர் உங்களெல்லாம் பாராட்டினாரு, துப்புரவு பணியாளர் ஆகிய உங்களுக்கு தூய்மை பணியாளர் என்று பட்டம் கொடுத்தாரு. எங்களுக்கு பட்டம் கொடுக்க வேணாம், அவர் எங்களோட டீ குடிக்க வேணாம், இதை பண்ண வேணாம், நாங்கள் எங்கள் வேலையை செய்கிறோம், செய்ய விடுங்க, உங்களுக்காக தான் உழைக்கிறோம். எத்தனை பேர் குப்பை மட்டும் இல்லை, குப்பையில மனித கழிவுகள் இன்னும் எவ்வளோ அசுத்தமாக இருக்கும். எங்களுக்கு இத்தனை வருஷத்துல கை கிளவுஸ் கிடையாது, பாதுகாப்பு உபகரணங்கள் கிடையாது. பெருக்கிறவங்க அவங்கவுங்க கையோட காசு போட்டு தொடப்ப வாங்குறதோ மற்ற உபகரணங்கள் வாங்குறதோ இப்படி தான் வேலை செஞ்சோம். எங்களை வேலை விட்டு தூக்குற கடைசி ஒரு மாசத்துல மட்டும்தான் எங்களுக்கு யூனிஃபார்ம்னு ஒன்று கொடுத்தாங்க, க்ளவுஸ்ன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதை கொடுத்துட்டு வேலையை விட்டு தூக்கிட்டு நீங்கள் தனியார் போயிடுங்க, தனியார் மையம் போயிட்டு அங்கே போய் உங்கள் வாழ்க்கையை ஒரு அஞ்சு வருஷம் வந்து செத்து போயிடுங்க அப்படின்னு எங்களை அனுப்புகிறாங்க.
இன்றைய விலைவாசி உச்சத்துல இருக்கும் நிலையில அர்பேசர்ட், ராம்கி, சென்னை என்விரோ தனியார் நிறுவனங்கள் மாசம் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாயை தாண்டி சம்பளம் கொடுக்கறது இல்ல. அதுவே மாநகராட்சி ஊழியரா இருந்தா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குனாங்க. பணி நிரந்தரம் கிடையாது, குறைந்தபட்ச சம்பளம் கிடையாது.
இரநூத்தி எழுபத்தாறு கோடியில இப்ப நம்ம கார்பரேஷன் நமக்கு எடுத்தோம்னா ஐம்பது கோடி கூட செலவாகாது. கார்பரேஷன் சொன்னா ஐம்பது கோடி கூட செலவாகாது. இரநூத்தி ஆறு எழுபத்தாறு கோடிக்கு கணக்கு எங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா நாங்களே கேட்போம் அந்த அம்மாவை கணக்கு. நான் எங்களுக்கு டீ வாங்கி தரேன், டிஃபன் வாங்கி தரேன்னு சொல்றாங்களா, அதில் சேர்ப்பாங்க அந்த அம்மா. அதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் அந்த கணக்குக்காக இப்போ ஆள் பிடிச்சி விட்றாங்க. இப்போ எப்படின்னா இந்த ஒரு பத்து நாளில் போயிட்டு சேர்ந்தோன்னா மூணாயிரம் ரூபாய் போனஸ்ன்றாங்க. எதுக்கு மூணாயிரம் மூணாயிரம் ரூபாய் நீங்க எங்களோட வாழ்வாதாரத்தை பதினோராயிரம் பிடிக்கிட்டு எங்களுக்குன்னா மூணாயிரம் ரூபாய் நீங்க தர்றது? எங்க தோழர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்த தோழர்களும் நிக்கிறோம் இங்க. நான் நிப்போம் பத்து நாள், நான் ஒரு மாசம் ஆனால் நாங்க நிப்போம். கேட்கறது ஒன்னே ஒன்று தான், அது நான் உங்ககிட்ட கேட்கல. முதல்வர் ஐயாக்கு நாங்க கொடுத்த நான் நாங்க கொடுத்த கடிதத்து மூலயமா போட்டிருக்கிறோம், அதுக்கும் அவங்க பதில் கொடுக்கணும். நான் முதல்வர் ஒன்னே ஒன்று கேட்குறேன், எங்களுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், எங்களோட வாழ்வாதாரத்தை பூடுங்கிற தமிழ்நாடு அரசு எங்களுக்கு பதில் சொல்லணும். குமரகுருவையும் பிரியா மேடத்தையும் நிஜமா சொல்றேன், இந்த சென்னை சிட்டியில இருக்கக்கூடாது. மீறி அவங்க இருந்தாங்கன்னா நிஜமா சொல்றேன், இன்னும் பல மக்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு நூறு சதவீத கேரண்டி. நான் இந்த தூய்மை பணிகள் தான் ஃபர்ஸ்ட் அடி, இந்த தூய்மை பணிகள் தான் அடி. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் புடுங்குற அரசு, நான் கொள்ளையடிக்கிற அரசு, இது மட்டும்தான் இருக்கும். இந்த மேயர் அம்மா இருக்கிற வரைக்கும் சென்னை சிட்டி இன்னும் நாரும் குப்பை இன்னும் அகற்றப்படாது. இந்த அம்மா எவ்வளோ சுற்றணுமோ அவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்க பெரம்பூர்ல. இன்னும் ஒரு நாலு பங்களா கட்டுவாங்க, ஃபாரின்ல ஒரு இடம் வாங்குவாங்க. புரியுதுங்களா? அவங்க வாய் கூசாம சொன்ன பொய்க்கு எங்களுக்கு கே வேணும், எங்களுக்கு பதில் வேணும்.
இதுல என்ன கொடுமைன்னா, பேட்டரி வாகனம் கொடுத்து ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது வீடுகள்ல குப்பைகள் சேகரிக்கணும். ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது கிலோ மக்கும் குப்பை, பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ மக்காத குப்பை, பத்து கிலோ பிளாஸ்டிக் சேகரிக்கணும்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள், அரசு போக்குவரத்து ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், சென்னை குடிநீர் வடிகால் ஊழியர்கள், சாலை பணியாளர்கள் எல்லாருமே திமுக அரசுக்கு எதிராக வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க.
பாலை ஊற்றி எங்களுக்கு இப்ப அதான் ரோஜா பூ அது இதெல்லாம் போட்டு எங்களுக்கு பெட்ஷீட்லாம் இன்னைக்கு எங்களுக்கு போத்திக்க பெட்ஷீட்டு கூட புடவை எங்க நழுவுதுன்னு கூட தெரியாதெல்லாம் நாங்க படுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி உக்காந்துருக்கோம். நாங்க எல்லாமே எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு எங்களை குப்பையோட கேவலமா அந்த குப்பை கூட இன்னைக்கு ஆளுங்க வாரத்துக்குன்னு ஆளை போட்டிருக்கோம். ஆனா எங்களை பார்க்க அதுக்கு கூட ஒரு ஆள் வரல. எதுவுமே நாங்க சாப்பிட்டோமா செய்தோமா என்ன இவங்களுக்கு பிள்ளைங்க இருக்கே என்ன பண்ணுவாங்க, இவங்க குடும்பத்துல பிரச்சனை வந்தா அப்ப குடும்பத்துல பிரச்சனை, இதுல எங்களுக்கு எங்க கஷ்டத்தை கேட்டா அவங்க மேல வழக்கு, எங்க கேட்டா அவங்க எதிர்கட்சி வந்துட்டாங்க அவங்களே பேசுறாங்கன்னு. இது எங்க ஆதங்கத்தை நாங்க பேசுறோம், எங்க குறைய அழுத்தமா வச்சிருக்க.
பணி நிரந்தரம் கிடைக்கும் வரை தொடரும் தொடரும் என தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டம் வந்து எத்தனை உயிர்கள் பலி போனாலும் சரி, எத்தனை நாள் ஆனாலும் சரி, சேகர் பாபு அவர்களே நீங்கள் சொல்லியிருக்கீங்க பத்து நாள் இருப்பாங்க, பதினொரு நாள் ஓடி போயிடுவாங்கன்ட்டு. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பெண்கள், தூய்மை பணியாளர்களே, இந்த சென்னையே சுத்தம் படுத்துறவங்க நாங்கள். உங்கள் மூளையில் இருக்க அழுக்க கண்டிப்பாக நாங்கள் சுத்தம் படுத்துவோம், உங்களை விரட்டி அடிப்போம். உங்கள் மூளையில் இருக்க அந்த சனாதன புத்தியை எங்களை நாங்கள் என்றைக்குமே எங்கள் உயிரே போகும் வர, பணி நிரந்தரம் கிடைக்க வர இங்கேருந்து போக மாட்டோம்.
சாதாரண மக்களும் இந்த போராட்டங்களால பாதிக்கப்படுறாங்க. தினம் தினம் போராட்டமே வாழ்க்கையாகி போன சென்னையில மக்களோட வெறுப்பும் திமுக ஆட்சி மேல உண்டான அதிருப்தியும் திமுகவை சென்னையில மொத்தமா காலி செய்ய போகுது. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.